எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஸ்ரீ கிச்சனில் சேனக்கிழங்கு வச்சு ஒரு கல்யாண வீட்டு முறையில் எப்படி சேனக்கிழங்கு சாப்ஸ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டு அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போட்டு கட் பண்ணி வச்சுருக்க சேனக்கிழங்கை அதில் போட்டுடலாம். சேனக்கிழங்கு மூழ்கிற அளவுக்கு தண்ணி இருக்கணும், அப்போ தான் அது கொஞ்சம் நல்லா வேகும். சேனக்கிழங்கை போட்டோன்னே கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிளறி விட்டுருங்க, ஒரே மாதிரி வேகணும். இப்போ வந்து ஒரு முக்கால் பதம் வெந்தோடனே ஒரு தட்டுக்கு மாற்றிக்கங்க, தண்ணி இல்லாமல். இப்போ அதை ஆற வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மசாலா அரைக்கிறதுக்கு ஒரு நாலஞ்சு தேங்காய் கீத்து எடுத்துக்கலாம். அதோட நாலு பல் பூண்டு, ஆறு சின்ன வெங்காயம், நாலு பச்சை மிளகாய் போட்டிருக்கு. இது ரொம்ப காரமாக இருக்கிறதுனால நாலு போட்டிருக்கேன். அதோட ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ரெண்டு ஏலக்காய், கொஞ்சம் உப்பு, அதுக்கு தேவையான அளவு உப்பு, மல்லித்தூள் ஒரு ஸ்பூன், மிளகாத்தூள் அரை ஸ்பூன். மிளகு பச்சை மிளகா போட்டதுனால பார்த்து போட்டுக்கோங்க. அதோட மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம் மிக்சி ஜாரில். இப்போ ஒரு கடாயில் வந்து எண்ணெய் வச்சு எண்ணெய் நாலு ஸ்பூன் விட்டுக்கிட்டு கொஞ்சம் கருவேப்பிலையை போட்டுக்கலாம். அது பொரிஞ்சதுன்னு அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்து பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அதை நல்லா வதக்கி விடணும். நல்லா வதக்கி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வதக்கணும். இது கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் வதக்கி விடுங்க. அப்போ தான் பச்சை வாசனை போகும். ஒரே மாதிரி சேனக்கிழங்கு பண்ணாமல் இந்த மாதிரி பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், கெட்டியாயிடுச்சு மசாலா. இப்போ நம்ம வேக வச்ச சேனக்கிழங்கு அதில் போட்டு கிளறி எடுக்கலாம். நல்லா கிளறி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சிங்கன்னா கிழங்கு நல்லா முழுமையாக வெந்துடும். இன்னும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் விட்டுக்கலாம். இதுக்கு ஆயில் கொஞ்சம் நிறைய தேவைப்படும், அப்போ தான் அந்த கிழங்கு நல்லாயிருக்கும்.
இப்போ நல்லா கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைங்க. சிம்மில் வச்சுடுங்க. அடிக்கடி கிண்டி விடுங்க மூடியை திறந்து. இப்போ நம்மளோட சேனைக்கிழங்கு சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பாருங்கள். இந்த சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வணக்கம்.